மதுரை சுதந்திரம் அடைவதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் 1945ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட காணொளி காட்சி. இங்கிலாந்தைச் சேர்ந்த எல்லிஸ் ஆர் டங்கன் என்பவரால் பதிவு செய்யப்பட்ட இந்த காட்சிகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் வெளிப்புற தோற்றம், எந்த விதமான ஆக்கிரமிப்புகளும் இல்லாத வெளிப்புற சுற்றுச்சுவரை பார்க்கலாம். கோபுரத்தின் வண்ணங்கள் பூசப்படாமல் பழமையடைந்திருப்பதையும் நாம் காணலாம். வண்டி வாகனங்கள் அற்ற சாலைகள், ஆடை அலங்காரங்கள், ஆபரணங்கள் இல்லாத எளிமையான மனிதர்கள் கோவிலைச் சுற்றிலும் சுற்றி வருவதை காணலாம். கோவில் தெப்பக்குளம் அன்றாட வாழ்வியலுக்கு பயன்படுவதை இந்த காணொளி மூலம் நாம் உணரலாம். சுமார் 80 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள மதுரை இன்றளவும் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அப்படி ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை அடைந்திருக்கக்கூடிய மதுரை மாநகரில் இன்றைக்குள்ள நவநாகரிக மங்கைகளின் தோற்றம், அன்றைய காலகட்டத்தில் அந்த நவநாகரிகம் இல்லாத எளிமையான இளம் பெண்களின் தோற்றம், தெருவெங்கும் காய்கறிகள் வியாபாரம், கூடையை சுமந்து சென்று விற்கக்கூடிய சூழ்நிலையை காட்டும் படமாகத்தான் இதை காண முடிகிறது. பெண்கள் பெரும்பாலும் மேலாடை இல்லாத சூழலும் ஆண்கள் வேட்டி சட்டையுடனும் இப்படத்தில் தென்படுகிறார்கள். மதுரையின் முக்கிய அடையாளமாக இருக்கக்கூடிய வைகை ஆற்று பாலம், அந்த பாலத்தை ஒட்டியுள்ள தரைப்பாலம், தண்ணீர் தரைப்பாலத்திற்கு மேலே செல்வதையும் மக்கள் ஆங்காங்கே ஆடு மாடுகளை ஓட்டிச் செல்வதும் மீன்பிடிப்பு நடப்பதையும் காணலாம். தண்ணீர் மிகுந்து ஓடும் வைகை நதியை இன்று இப்படி காண்பது எவ்வளவு பெரிய அரிதான காரியமாக இருக்கின்றது. ஆனால் அவ்வளவு தண்ணீர் பாய்ந்தோடும் வைகை நதியில் சர்வசாதாரணமாக கிராம மக்கள் தங்கள் உணவுக்காக மீன் பிடிக்கும் காட்சியை படமாக்கி இருக்கிறார். அன்றைய காலத்து சிறுவர் சிறுமியர் பெரும்பாலும் மேலாடையின்றியே உள்ளனர். இந்த ஆற்றைச் சுற்றிய வியாபாரங்களும் மீன்பிடி திருவிழாக்களும் துவைத்து வைக்கும் சலவை தொழிலாளிகளும் வைகையை எவ்வாறு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த காணொளி காட்சி மூலம் வெகு எளிதாக உணரலாம். பரந்த வயல்வெளிகள், தண்ணீர் நிரம்பி நிற்கும் காட்சிகள், அப்போதுதான் கட்டப்பட்ட வைகை ஆற்று பாலம், ஓடிக்கொண்டிருக்கும் ஜட்காக்கள், தூரத்தில் நான்மாட கூடல் என்று தமிழில் கூறக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் வெளிப்புறத் தோற்றம், அன்றைய காலகட்டத்து நாயக்கர் மகாலின் முழு நுழைவாயிலையும் படம் பிடித்திருக்கிறார். அந்த நாயக்கர் மகாலின் இன்றைய தோற்றம் மிக பிரமிப்பாக இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் சற்று பொலிவிழந்தே காணப்படுகிறது. இதை இந்த காணொளி காட்சி மூலம் நாம் அறிய முடிகிறது. Please subscribe my channel.